மீட் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப thanks. எனக்கு காலையிலேருந்து அவ்வளோ பேர் வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம்லலாம் வந்து டீச்சர்ஸ் டே விஷ் பண்ணியிருக்கீங்க. Thank you so much for that guys. And இன்னைக்கு உங்களுக்காக ஒரு Teachers Day special live. Okay, how do I improve my skills faster than 99% of people out there? என்னோட ஸ்கில்ஸை நான் எப்படி ரொம்ப ஃபாஸ்ட்டாக உயர்த்திக்கிறேன் அப்படின்ற அந்த சில ஸ்ட்ராட்டஜிஸை நான் கொண்டு வந்திருக்கேன். நம்ம எல்ஜே ஃபேமிலி எல்லாருக்குமே தெரியும், ஸ்கில் அப்படின்றது 99% வந்து மைண்ட் செட் தாங்க. மைண்ட் செட் தான். ஏன்னா டிசிப்ளின் அப்படின்றது ஒரு விஷயம் இருந்துட்டா உங்களுக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட்டுன்றது ரொம்ப ஈஸியாக அமையும். நான் உங்களுக்கு இன்றைக்கி வந்து 5 பாயிண்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எப்படி என்னோட ஸ்கில்ஸில் நான் ஃபோக்கஸ் பண்ணுறேன், என்னோட ஸ்கில்ஸ் அப்படின்றத நான் எப்படி திங்க் பண்ணுறேன், எப்படி அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன்னுட்டு. ஸோ நம்மளோட எல்ஜே ஃபேமிலியில் 2 விதமான மக்கள் இருக்கீங்க. ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீமாக ஸ்கில் டெவலப்மெண்ட்டில் இருப்பாங்க, இன்னொரு சாரார் வந்து எக்ஸ்ட்ரீமாக மைண்ட் செட் டெவலப்மெண்ட்டில் இருப்பாங்க. ஸ்கில் டெவலப்மெண்ட்டுன்னும் போது எக்ஸ்க்ளூசிவாக இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட்காக இணைஞ்சிருக்கீங்கன்னா கூட இந்த டெக்னிக்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த 5 பாயிண்ட்ஸையும் நல்லா மண்டையில் ஏற்றிக்கோங்க. ஓகே, வாங்க எல்லாருமே லைவ் வந்து இணையிற எல்லாருக்குமே ஒரு பெரிய hi guys, hi hi hi. எனக்கு பர்பிள் ஹார்ட்ஸ் கொடுத்துட்டு கண்டினியூ பண்ணுங்க ஸ்ட்ரீமை. முதல்ல நோ ரேண்டம்னஸ். ரேண்டம்னஸ்னா என்னன்னா, ரேண்டமாக பண்ணுறது, கச்சா முச்சான்னு என்னென்னத்தையோ பண்ணிட்டு இருக்கிறது. உங்களுக்கு ஒரு ரைம் அண்ட் ரிதமே இருக்காது நீங்கள் பண்ணுற விஷயங்கள்ல. இதையும் கற்றுக்கிறேன், இதை விட்டுட்டு அடுத்த நாளைக்கு அதையும் கற்றுக்கிறேன், அதுக்கப்புறமா வந்து இன்னொன்னையும் கற்றுக்கிறேன் அப்படின்ற மாதிரி நான் போவே மாட்டேன். Okay, there will be a rhyme and rhythm to what I do. Okay, consistency எப்படி மெயின்டைன் பண்ணுறது சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. சி, ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு இப்போ நான் கொடுக்குற பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களோட கன்சிஸ்டன்சியும் உயர்த்த போது நல்லா கேளுங்க. நீங்கள் ஏன் கன்சிஸ்டண்ட்டாக இருக்க மாட்டீங்க ஒரு விஷயத்தில் அப்படின்னா, நீங்கள் ரேண்டமாக என்னென்னத்தையோ சூஸ் பண்ணுறீங்க. நான் வந்து இங்கே என்ன பண்ணுறேன், ஃபர்ஸ்டாகவே I would go for rhyme and rhythm. நான் வந்து ரேண்டம்னஸ் தேடி ஓட மாட்டேன். எனக்கு இந்த ஸ்கில் வேணும், என்னோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நான் எடுக்கிறேன் அப்படின்னா அதுக்கு ஒரு ஸ்பெசிஃபிக் கோல் இருக்கும். அதை ஒரு ஒய்யோட நான் டைஅப் பண்ணுவேன். எனக்கு இந்த வருஷத்துக்குள்ள, இப்போ நான் 2024 இருக்கேன்னா 2026க்குள்ள நான் இந்த பொசிஷனில் என்ன நான் பார்க்குறேன். ஓகே, இந்த பொசிஷனில் என்ன நான் பார்க்குறேன். அதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா, என்னோட இந்த இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட் கோலை நான் செட் பண்ணுறேன், இல்லை என்னோட மைண்ட் செட் கோலை நான் செட் பண்ணுறேன். எனக்கு ஒரு ஃப்ரீலான்சிங் இன்கம் வேணும், அதுக்காக எனக்கு கான்டென்ட் ரைட்டர் ஆகணுன்ற கோலை நான் ஃபிக்ஸ் பண்ணுறேன்ட்டு அந்த மாதிரி யோசிப்பேன். புரியுதா? டீச்சர்ஸ் டே விஷ் பண்ணுற எல்லாருக்குமே thank you so much guys. I am happy to have you all as my students. Okay, So no randomness guys. சும்மா கச்சா முச்சான்னு இது யூஸே இல்லை, ஒரு ஏதோ ஒரு ஸ்கில்லுக்காக ஒரு வீடியோ வருது, அதை கற்றுக்காதீங்க. உங்களுக்கு இன்னும் ஒரு கோர்ஸ்க்கான அட்வர்டைஸ்மெண்ட் வருதுன்னா கூட யோசிங்க, இந்த ஒரு பர்டிகுலர் ஸ்கில் எனக்கு வந்து அந்த டீ மாதிரி உங்களோட லைஃப்பை பாருங்க. ஒன்று டீ எப்படி இருக்கு, மேலே வந்து ஒரு ஸ்ட்ராங் பேஸ் இருக்கு, அதுக்கப்புறம் இன்டெப்தா போகுது கரெக்டாக டீ அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ உங்களுக்கு ரெண்டுமே தேவை. ஆழமான சில விஷயங்கள் தேவை, மேலோட்டமான சில விஷயங்கள் தேவை. ஸ்கில்ஸ்லேயே சொல்றேன், உங்களுக்கு ஆழமான ஸ்கில்ஸை நீங்க டெவலப் பண்ணிக்காம மேலோட்டமாவே என்னென்னத்தையோ தேடி ஓடிக்கிட்டே இருக்கீங்கன்னா நீங்க ரேண்டமா என்னென்னத்தையோ பர்சியூ பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ ரேண்டம்னஸ் தேடி ஓடாம ஆழமா ஒரு ஸ்கில், ரெண்டு ஸ்கில் அதை நோக்கி போயிட்டு அதை ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிற மாதிரி இன்னும் நிறைய மேலோட்டமான ஸ்கில்ஸை நீங்க கத்துக்கோங்க. ஏன் உங்களுக்கு ஸ்கில்ஸ்ல வந்து கன்சிஸ்டன்சி இல்லை அப்படின்னா மேலோட்டமான சில விஷயங்களையே நோக்கி நோக்கி ஓடிட்டு இருக்கீங்க. அதனால உங்களுக்கு ஆழமான எதையுமே நீங்க கத்துக்காததால உங்களுக்கு அதை ஒரு பில்லரா உங்களுக்கு மாத்த முடியல. இமேஜின் பில்லர்ஸே வைக்காம மேல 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 நீங்க தளம் போட்டுட்டு போயிட்டே இருக்கீங்க அப்படின்னா அது வந்து ஸ்ட்ராங்கா இருக்காது. கரெக்டா? உங்களுக்கு தேவையான பில்லர்ஸ் வேணும். அதுக்கு டீப்பா உங்களுக்கு பே பண்ண போறவோ, இல்லை உங்களுக்கு சோஷியலி ரெஸ்பெக்ட் கொடுக்க போறவோ, இல்லை உங்களை ப்ரொமோட் பண்ண போறவோ, இல்லை உங்களை ஆர்கனைஸ்டா வைக்க போறவோ, அந்த மாதிரி உங்களோட வேலைக்கு தேவையான உங்களோட பிஸ்னஸ்க்கு தேவையான ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஃபினான்ஸ் அப்படின்றது கோர் அப்படின்னும் போது நீங்க வந்து ஐயோ என்னோட பிஸ்னஸ் பார்ட்னர் வந்து செல்லிங் ஸ்கில்ஸ்ல நல்லா இருக்காங்க, அதனால அதுவும் எனக்கு வேணும் அப்படின்ட்டு நீங்க போகணுன்ட்டு அவசியம் இல்லை. உங்களோட ஸ்கில்ஸ்ல கோரை இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிட்டு மேலோட்டமா சில சில விஷயங்கள் ஃபினான்ஷியல் ஆஸ்பெக்ட்ல உங்களுக்கு எப்படி இன்னும் ஆப்ரேஷன் ஓரியன்டா, அட்மின் ஓரியன்டா அந்த மாதிரி இன்னும் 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 மெருகேத்திக்கலாம். நீங்க வந்து ஸ்கிராச்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இது பிஸ்னஸ் ஆங்கிள் நான் சொல்றேன். இதே நீங்க ஒரு எம்ப்ளாய்மெண்ட்னு வரும்போது ஒரு ஐடி கம்பெனில ஒர்க் பண்றீங்க, சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்ல ஒர்க் பண்றீங்கன்னா அதை சார்ந்து இன்னும் இன்னும் நிறைய ஸ்கில்ஸை நீங்க டெவலப் பண்ணிக்கலாம். ரேண்டமா ஓகே இப்போ இதை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கு இந்த உலகமே, அதையும் நோக்கி நான் ஓடணும்ட்டு அந்த ஃபோமோக்குள்ள போயிடாதீங்க. ஓகேவா? நான் இன்டென்ஷனலாக டெவலப் பண்ணிப்பேன். எனக்கு வந்து ஒரு விஷயத்துல நான் இறங்குறேன் இந்த வருஷம் அப்படின்னா அதுக்கு கம்ப்ளீட் இன்டென்ஷன் இருக்கும். அது நான் என்னோட மைண்ட் செட் கோலாக இருந்தாலும் சரி, அது என்னோட ஸ்கில் கோலாக இருந்தாலும் சரி, எனக்கு பக்கா இன்டென்ஷன் இல்லாமல் நான் அதில் இறங்க மாட்டேன். அதனால வந்து நான் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கேன். இந்த வருஷம் வந்து என்னோட மைண்ட் செட் கோல் பற்றி கொஞ்சம் பேசுகிறேன். அதில் வந்து லைட்னஸை நான் ஃபீல் பண்ணும் அப்படின்றத என்னோட மைண்ட் செட் கோலாக நான் சூஸ் பண்ணதால இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பல டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் எனக்கு ரியல் டைம் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் நடந்திருக்கு. மேபி இதெல்லாம் நான் 2025ல உங்ககிட்ட நிறைய இந்த வருஷம் நடந்த எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுறேன். என்னோட மனதளவில் சைக்கலாஜிக்கலி, இமோஷ்னலி நான் நிறைய வந்து க்ரோ ஆயிருக்கேன். ஓகே, அதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது மைண்ட் செட் கோல் வந்து எனக்கு இந்த வருஷம் வந்து லைட்னஸ் அப்படின்றது, LIGHTNESS, அதாவது ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணும், என்னோட லைஃப் வந்து ட்ராமா ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக நான் நிறைய இன்னர் ஒர்க் பண்ணேன். அது எனக்கு ரொம்ப பெனிஃபிஷியலாக இருந்தது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா Have your own lab and reverse engineer other success அப்படின்னா என்ன அர்த்தம்? Have your own lab. நீங்க வந்து வெளியே எனக்கு ஒருத்தவங்க டீச் பண்றது தான் என்னோட டீச்சிங் அப்படின்னு இல்லாம, வெளியே ஒரு விஷயம் கத்துக்கிறேன்னா அது எனக்குள்ள நான் ஒண்ணு ஆக்கிக்கும் போது என்னோட ஸ்பெஷாலிட்டி சேருது, என்னோட சிக்னேச்சர் சேருது. கரெக்டா? உங்ககிட்ட இருந்து நான் ஒரு விஷயம் கத்துக்கிறேன் அப்படின்னா அதையே அப்படியே ஃபாலோ பண்ணும்போது கூட எனக்கான சில சிக்னேச்சரை நான் சேர்ப்பேன், எனக்கான சில டெக்னிக்ஸை சேர்ப்பேன், எனக்கான சில அந்த ஒரு டெஸ்ட் எல்லாம் பண்ணி பார்ப்பேன் நான். ஓகே, இவங்க இது பண்றாங்க, அவங்களுக்கு இந்த விளைவுகள் வருதுன்னு சொல்றாங்க, அந்த ரிசல்ட் எனக்கும் வருதான்னா கண்டிப்பா எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் வரும். ஒரு சோஷியல் மீடியா பேஜ் நீங்க ஒன்று ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா, என்னதான் நான் சோஷியல் மீடியா பண்ணி நான் யூடியூப்ல வந்து இவ்வளோ சக்சஸ்ஃபுல்லா இருந்தாலுமே, அந்த யூடியூப்ல நான் ஆரம்பிச்ச காலகட்டத்துல இருந்து இப்போ வரைக்கும் நான் ஏதோ சில விஷயங்கள் எனக்கு பயங்கர சக்சஸ் கொடுத்துருக்கோம். பட் நீங்க ஆரம்பிக்கும் போது அது உங்களுக்கு சக்சஸ் கொடுக்காது. என்னடா இது லாவண்யா கிட்ட இதை படிச்சோம், ஆனா இது அவங்களுக்கு சக்சஸ் கொடுத்துருக்கு, எனக்கு கொடுக்கலையேன்னு நீங்க யோசிப்பீங்க. நீங்க அங்க வந்து உங்களோட டெஸ்ட் எல்லாம் நீங்க போடல. ஏன்னா நீங்க ஆரம்பிக்கிற காலம் வேற, உங்களோட பர்சனாலிட்டி வேற, ஏன்னா எல்லாமே டிஃப்ரெண்ட் இல்லையா? ஸோ நம்மளோட பர்சனாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம கத்துக்கிற விஷயங்களும் நம்ம அப்ளை பண்ற விஷயங்களுமே மாறும். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளோட ஓன் சீக்ரெட் சாஸ் எல்லாம் கொஞ்சம் சேர்க்கணும். அதுக்கு நம்ம ஓன் லேப் ஒன்று ரெடி பண்ணணும். அடுத்தவங்களோட சக்சஸை ரிவர்ஸ் என்ஜினியர் பண்றது மட்டுமே நம்மளோட குறிக்கோளா இருந்தா நம்மளோட சக்சஸ் அப்படின்றது கொஞ்சம் அளவுக்கு தான் இருக்கும். நம்மளோட யூனிக் டேலண்ட்டை கொஞ்சம் அசஸ் பண்ணி நம்மளோட ஓன், நம்மளுக்கு கிரியேட்டிவிட்டி நிறைய இருக்கு. காலையில எந்திரிக்கும் போதே நீங்க நிறைய கிரியேட்டிவ் ஜூஸோட தான் எந்திரிக்கிறீங்க. ஸோ அதெல்லாம் எப்படி நான் அப்ளை பண்ணலாம்? என்னோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட்க்கு நான் எப்படி அப்ளை பண்ணலாம்? எனக்கு நான் ஒரு ஃப்ரீலான்சிங் ஸ்டார்ட் பண்ண போறேன், அதுக்கு நான் எப்படி அப்ளை பண்ணலாம்? எனக்குன்னு என்னோட பிஸ்னஸ்ல கிளையன்ட்ஸ் எடுக்க போறேன், அதுக்கு நான் எப்படி அப்ளை பண்ணலாம்? இந்த ஒரு பர்டிகுலர் ஸ்கில்லை நான் கத்துக்கிட்டு இருக்கேன், இவங்க கிட்ட இருந்து நான் படிக்கிறேன், ஓகே இதை நான் அப்ளை பண்ணும்போது இவங்க ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, இவங்க ஒரு சேலஞ்சில் இதை அப்ளை பண்ணியிருக்காங்க, அதை நான் வேற என்ன சுச்சுவேஷனுக்கு எனக்கு ரிலேட்டபிளா இருக்கிற மாதிரி அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரிலாம் உங்களோட மைண்டை நீங்க ஓட விடும்போது உங்களோட கிரியேட்டிவ் ஃப்ளோ பயங்கரமா இருக்கும். அண்ட் அந்த டெக்னிக்ஸ் அடுத்தவங்களோட அந்த சக்சஸை ரீஎன்ஜினியர் பண்ணும்போது கூட உங்களோட லேப்ல வச்சு நீங்க பண்ணும்போது அது யுனிக்கா தெரியும். எத்தனை பேரால இந்த பாயிண்ட்டை வந்து புரிஞ்சுக்க முடியுது? எனக்கு வந்து எல்லாருமே <clears throat> yellow hearts கொடுங்க. எல்லாருமே வந்து ஓகே நான் ஒருத்தவங்க கிட்ட கத்துக்கிறேன், பட் என்னோட ஓன் லேபும் நான் வச்சு அதை வந்து நான் ரீஎன்ஜினியர் பண்றேன் அப்படின்றது நீங்க வந்து டிசைட் பண்ணுங்க. அப்போ வந்து என்ன ஆகும்னா உங்களோட யுனிக் டேலண்ட்ஸ் அந்த திறமைகள்ல வெளிப்படும். அந்த ஒரு ஸ்கில்ல கத்துக்கும் போது அடுத்தவன் மட்டும் ஆசான் கிடையாது, உங்களுக்கு நீங்களே உங்களுக்கு ஒரு ஆசானா அமையறீங்க. ஓகேவா? மூன்றாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா growth mindset. Okay, ஏன் நீங்க வந்து கன்சிஸ்டண்டா இல்லை, ஏன் வந்து உங்களுக்கு டிசிப்ளின் இல்லை, ஏன் வந்து நீங்க டிட்டர்மைண்டா இல்லை, ஏன் ஒரு இலக்கை நோக்கி நீங்க எப்பவுமே போயிட்டே இருக்க மாட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த growth mind set இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெசிலியண்டா நீங்க இல்லை.
ஏற்றத்தாழ்வுகள் நிறைஞ்சது தான் என்னோட க்ரோத் ஜேர்னி, ஏற்றத்தாழ்வுகள் நிறைஞ்சது தான் என்னோட ஸ்கில் டெவலப்மெண்ட் ஜேர்னி அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க. அதனால நீங்க வந்து அந்த க்ரோத் மைண்ட் செட்டை அலோவ் பண்ண மாட்டீங்க. ஒரு சின்ன டிப் வருது, ஒரு நாளைக்கு நீங்க வந்து டயர்டா ஃபீல் பண்றீங்க அப்படின்னா அந்த டயர்ட்னஸை அடுத்த ஒரு மாசத்துக்கு கொண்டு போய் உங்களோட இன்னும் அந்த அந்த க்ரோத்தை வந்து ஸ்கொயர் ஒன்க்கு திருப்பி கொண்டு வரீங்க உங்களோட ஸ்கில் டெவலப்மெண்ட்லேயே கூட. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஸ்கில்லை எடுக்கிறீங்க, அதில் டெடிக்கேட்டடாக போகணும் அப்படின்னா அந்த ஜேர்னியில் எனக்கு டிப்ஸ் இருக்கும் அப்படின்றதையும் எதிர்பார்த்து அந்த டிப் வரும்போது எனக்கு எந்த அளவுக்கு நான் லீனியன்சி கொடுத்துக்க போகிறேன், எனக்கு ஒரு டிப் வரும்போது ஒரு நாள் பிரேக் எடுக்கிறதுக்கு என்ன நான் அலோவ் பண்ணிப்பேன், அதுக்கு மேலே நான் எக்ஸ்டெண்ட் பண்ண விட மாட்டேன். இல்லை நிஜமாக ஒரு ஃபேமிலி எமர்ஜென்சி வந்துருச்சு, அதுக்குன்னா நான் 3 நாளுக்கு நான் அலோவ் பண்ணிக்கிறேன் அப்படின்னுட்டு ரெசிலியண்ட்டாக உங்களோட மைண்டை வைக்கிறதுக்கு, அதாவது திருப்பி எந்திரிக்கிறதுக்கு. நான் விழுந்துட்டேன் அப்படின்னா எப்பவுமே நீங்க விழுந்தே கிடக்க போறது இல்ல. ஆனா அந்த மொமெண்ட் என்ன சொல்லும் உங்க மைண்ட்னா, உனக்கு இந்த ஸ்கில்லே டெவலப் ஆகல, அவ்வளவுதான், உனக்கு வயசாயிருச்சு, உனக்கு மூளை வேலை செய்யல, இந்த ஸ்கில்லை கத்துக்கிறதுக்கு உனக்கு தகுதி இல்லை அப்படின்ற மாதிரி உங்களை ஏமாத்தும் போது, இல்ல இது ஒரு சின்ன டிப் தான், நான் திருப்பி எந்திரிப்பேன் அப்படின்னுட்டு நம்ம திருப்பி கொண்டு வரணும் நம்மள. அந்த ரெசிலியன்சி உங்களுக்கு இல்லை. டிசிப்ளின் அப்படின்றது 90% ரெசிலியன்சி தான். நீங்க கீழே விழற நேரத்துல வந்து அவ்வளவுதான், நீ அப்படியே ஃபிளாட்டா இப்படிதான் உட்காந்து இப்படியே தான் படுத்திருக்க போற அப்படின்னுட்டு லைஃப் சொல்லும் போது அதை நீங்க நம்புறீங்கல்ல, அங்கதான் நீங்க உங்க டிசிப்ளின்ல கோட்டை விடுறீங்க. டிசிப்ளின்றது ஃபெயிலியர்லாம் கிடையாது. அந்த டெம்பரரியா நீங்க விழுந்து கிடக்கிறத அது பெர்மனன்ட்னு உங்க பிரெயின் சொல்றதை நீங்க நம்புறது தான் வந்து நீங்க டிசிப்ளின் இல்லாம போறதுக்கு வந்து காரணமே. ஸோ ரெசிலியன்சினா என்ன, நான் இந்த விழுந்தது இது நிரந்தரம் இல்லைன்ட்டு திருப்பி எந்திரிச்சு நான் நிற்பேன், திருப்பி எந்திரிச்சு என்னோட வேலைகளுக்கு போராடுவேன், திருப்பி எந்திரிச்சு என்னோட ஸ்கில் டெவலப்மெண்ட்ல ஒர்க் பண்ணுவேன், என்னோட கோலை நோக்கி நான் போவேன்னுட்டு உங்களோட மைண்டை ரீவயர் பண்றது. இத்தனை பேர் லைவ்ல வந்து இணைஞ்சிருக்கீங்க, எனக்கு ஏன் லைக்ஸ் இவ்வளோ கம்மியா இருக்கு? எல்லாருமே லைக் போடுங்க காய்ஸ், எல்லாருமே லைக் போடுங்க, பர்பிள் ஹார்ட்ஸ் கொடுத்துட்டு இந்த ஸ்ட்ரீமை கண்டினியூ பண்ணுங்க. ஓகே, ஃபோர்த் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐ மீன் சாரி, தேர்ட்லேயே வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட் வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். ஓகே, என்னோட மோட்டிவேஷன்லாம் டிப் ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக ஆகும். உங்களுக்கு மட்டும் தான் மோட்டிவேஷன் டிப் ஆகுது, எனக்கே ஆகவே இல்லை, நான் டிசிப்ளின்டாக என்னோட மைண்டை வந்து அந்த மசிலை டெவலப் பண்ணிட்டேன் அப்படின்றதுக்காக அந்த மெயின்டெனன்ஸ் ஒர்க்கை நான் கொடுக்க தேவையில்லைன்னா அது போய் நான் எப்பவுமே என்னை மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்கணும். அந்த மெயின்டெனன்ஸ்க்கு நான் என்ன பண்ணணும், நான் என்னோட எபிலிட்டிஸ் வந்து <clears throat> தொடர்ந்து டெவலப் ஆகிட்டே இருக்கு அப்படின்ற அந்த அஃபர்மேஷனை நான் சொல்லி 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 இந்த நாள் நான் விடுறதால இந்த ஒரு பர்டிகுலர் ஸ்கில் டெவலப்மெண்ட்டை நான் வந்து லூஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு my abilities are keep on டெவலப்பிங்ன்ற அந்த ஒரு தாட் ப்ராசஸில் நான் வருவேன். அதில் நான் நம்பிக்கை வைப்பேன். ஓகே, எப்போல்லாம் என் மூளை வந்து இது வேலைக்காக மாட்டேங்குது, இந்த ஒரு விஷயம் ட்ரை பண்ணுறோம், ஏன்னா நான் மார்க்கெட்டிங்கும் நிறைய ட்ரை பண்ணுவேன் என்னோட பிஸ்னஸில். ஸோ அதெல்லாம் வந்து இது வேலைக்காகல, இது வேலைக்காகல, இது ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது அப்படின்னுட்டு என்னோட பிரெயின் வந்து ஒரு 2-3 நாள் ட்ரை பண்ணிட்டு என்னை ட்ரிக் பண்ணும்போது வந்து இல்லை, இதுக்கு கன்சிஸ்டண்டா நான் 30 டேஸ் எஃபர்ட் கொடுக்க வேண்டியது இருக்கு அப்படின்ற அந்த கோல் எனக்கு தெரியும். அந்த டிட்டர்மினேஷனோட தான் நான் வந்திருப்பேன். ஆனா நடுவுல ஒரு சின்ன டிப், என்னோட ரியாலிட்டியில நான் எதிர்பார்க்குற விஷனை என்னோட மூளை காமிக்காத போது என்னோட பிரெயின் வந்து என்னை பயங்கரமா ட்ரிக் பண்ணும். ஸோ அப்பெல்லாம் என்ன வந்து இல்லை, இதுல ரிசல்ட் வரும், நான் ரிசல்ட் வரும், அதுக்கு நான் வந்து 30 டேஸ் ஒர்க் பண்ணணும். இதே உங்களோட ஸ்கில்கான ரிசல்ட்டுக்கு நீங்க வந்து 365 டேஸ் ஒர்க் பண்ணுமோ இல்லை 700 டேஸ் ஒர்க் பண்ணுமோ, அந்த டேஸை நீங்க ஃபர்ஸ்ட் இது வந்து பெஞ்ச் மார்க் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறமா 30 நாள்ல நான் ரிசல்ட் பார்க்கல, 60 நாள்ல நான் ரிசல்ட் பார்க்கல, ஏன் 699 நாள்ல ரிசல்ட் பார்க்கல அப்படின்னா கூட நீ 700 நாள் ஒர்க் பண்ணும் கண்ணு, எந்திரி எந்திரி ஒர்க் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை டிசிப்ளின்டா வைக்கிறதுக்கு நீங்க அந்த க்ரோத் மைண்ட் செட்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். புரியுதா? இந்த பாயிண்ட் எத்தனை பேருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு? எஸ் லாவண்யா, கரெக்ட். நான் வந்து இந்த ஒரு பர்டிகுலர் ஸ்கில்லுக்கு இத்தனை நாள் தேவைப்படும் அப்படின்றத நான் என்னோட டைரியில எழுத மாட்டேன், என்னோட டூ டூ லிஸ்ட்ல நான் போட மாட்டேன். ஸோ என்னோட ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு 150 டேஸ் தேவை அப்படின்னா நான் வந்து வெறும் 50 டேஸ் கொடுத்துட்டு 100 டேஸை வந்து பார்க்காம, அதுக்கு என்னோட ஃபியூச்சரை பார்க்காம 50th டேலயே வந்து ஐயோ எனக்கு எந்த ரிசல்ட்டுமே வரல அப்படின்ட்டு என்னோட இலக்கையே விட்டுட்டு போயிடுறேன்ட்டு எத்தனை பேர் இருந்திருக்கீங்க? அண்ட் இந்த பாயிண்டோட எத்தனை பேர் கனெக்ட் ஆறீங்க? எனக்கு எல்லாருமே பர்பிள் ஹார்ட்ஸ் கொடுங்க, ஓகேவா? ஃபோர்த் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, discipline is the only key. நான் க்ரோத் மைண்ட் செட்லேயே உங்களுக்கு இந்த டிசிப்ளின் பற்றி ரொம்ப இம்பார்ட்டன்ஸாக கொடுத்துருக்கேன். பட் எப்பவுமே நம்மளோட எந்த டாபிக் நான் பேசினாலும் நம்மளோட சேனல்ல வந்து நான் டிசிப்ளின் பற்றி பேசுவேன். உங்களுக்கு கன்சிஸ்டன்சி வேணும், எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க கன்சிஸ்டண்டா அடையணும் அப்படின்னா அதுக்கு தேவையான ஒரே விஷயம் வந்து டிசிப்ளின். டிசிப்ளின் அப்படின்றது மேஜிக்கலா உங்களுக்கு எப்பவுமே இருக்க போற விஷயம் கிடையவே கிடையாது. அது பயங்கர டிப் ஆகும், அது திருப்பி உங்களுக்கு வரும், அதுக்கப்புறம் ஒரு 4 நாளைக்கு காணாம போயிடும், அதுக்கப்புறம் 30 நாளைக்கு இருக்கும், அதுக்கப்புறம் 365 நாள் <clears throat> காணாம போயிடும். அப்படிதான் டிசிப்ளின் அப்படின்றது ஒண்ணு இருக்கும். நீங்க எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஒரு 6 பேக்குக்கு ட்ரெயின் பண்ணுவீங்க, இல்ல வந்து இப்போ ஒரு 80 கேஜிஸ் இருக்கீங்க, 60 கேஜிஸ் வரணும் அப்படின்ற அந்த ஒரு வெயிட் லாஸ்க்காக ஒரு டிட்டர்மினேஷனா நீங்க வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, நீங்க அந்த ஒரு 60 கேஜிஸை அச்சீவ் பண்றதுக்கு அப்புறம் கூட 20 கேஜிஸ் லூஸ் பண்ணிட்டு 60 கேஜிஸ் அச்சீவ் பண்றதுக்கு அப்புறம் கூட உங்களோட பழைய அந்த அந்த bad foods, fast foods, soda, தேவையில்லாம ஜூசஸ் இதெல்லாம் நீங்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட வெயிட் ஏறும்ல. நீங்க அதை மெயின்டைன் பண்ணணும் கரெக்டா? அதே மாதிரிதான் உங்களோட டிசிப்ளினும் வந்து மெயின்டெனன்ஸ் ஒர்க் தான். நீங்க எவ்வளோ டிசிப்ளின் வீடியோஸ் பத்தி கேட்டாலும் உங்களுக்கு ஏன் அந்த டிசிப்ளின் இல்லை அப்படின்னா நீங்க வந்து அதை ஆக்டிவிட்டியா மாற்ற மாட்டீங்க, அதை ஒரு ஆக்ஷன்ல போட மாட்டீங்க. ஒரு கிளைண்ட் ப்ராஜெக்ட் ஒர்க் பண்றீங்க, அதுக்காக ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் உங்களுக்கு அர்ஜென்ட்டா தேவை, அதுக்கு ஒரு 6 மணி நேரத்துல நீங்க ஒரு பர்டிகுலர் விஷயத்த கத்துக்க முடியும் அப்படின்னா முதல்ல ஒரு 60 நிமிஷம் டைம் கொடுக்குறீங்க. பட் அதுக்கப்புறம் கொடுக்க வேண்டிய 5 மணி நேரத்தை நீங்க காத்துல பறக்க விட்டுறீங்க. ஸ்கில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நேர கணக்குல தான். எப்பவுமே வந்து எனக்கு எவ்வளோ நாள் ஆகும் என்னோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்குன்னு என்னோட English mastery grammar mastery join பண்றதுக்குலாம் விரும்புற ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கும்போது அவங்க கிட்ட நான் சொல்றது தான், நீங்க வந்து உங்களோட ஸ்கில் டெவலப்மெண்ட்டை டேஸ்ல பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு தேவை வந்து ஹார்ஸ் தான். ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் கொடுக்குறீங்களா? ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் கொடுக்குறீங்களா? ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் கூட உங்களால கொடுக்க முடியுமா? அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா உங்களோட ஸ்கில் டெவலப்மெண்ட் இருக்கும். கரெக்டா? ஸ்கூல் ஸ்டூடெண்டா, காலேஜ் ஸ்டூடெண்டா இருக்கீங்க, உங்களுக்கு நிறைய லீவ்லாம் வருதுன்னா நீங்க 4 மணி நேரம் 5 மணி நேரம்லாம் ஃபோனை ஆக்சஸ் பண்ற நேரத்தை வந்து நீங்க அதுக்காக கொடுக்க முடியும். அப்படிலாம் நீங்க கொடுத்து உங்களை குயிக்காக டெவலப் பண்ணிக்க முடியும். 2 மாசம் 3 மாசத்துலயே வந்து உங்களோட டைமை கிரன்ச் பண்ணி நீங்க வந்து குவாண்டம் லீப் எடுக்க முடியும். எல்லாத்தையும் வந்து எவ்வளோ மணி நேரங்கள் நீங்க பார்க்கும்போது உங்களோட டிசிப்ளின் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நீங்க 30 நாள் ஜிம் போல டெய்லி ஒரு 45 நிமிஷம் போறீங்க அப்படின்னா எவ்வளோ மணி நேரங்கள் வருது? 25 மணி நேரம், மாசத்துக்கு 25 மணி நேரம் இந்த ஆக்டிவிட்டி நீங்க பண்ண போறீங்க. கரெக்டா? ஸோ உங்க மணி நேரங்கள்ல உங்களோட ஆக்டிவிட்டீஸை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து டிசிப்ளின் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா நீங்க வந்து 30 நாள் 365 நாள் அப்படின்னு பாக்குறதுக்கு பார்த்தா இவ்வளோ மணி நேரங்கள் தான் தேவை, இதை நான் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக கொடுக்க முடியும் என்னோட டார்கெட்டை அச்சீவ் பண்றதுக்குன்ட்டு கூட நீங்க உங்களோட பிரெயினை வந்து ட்ரெயின் பண்ணலாம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் நான் செய்யறது என்னோட டிசிப்ளினை எப்பவுமே வச்சுக்கிறதுக்குன்னா, நான் வந்து என்னோட அவுட்டர் என்விரான்மெண்ட் அண்ட் என்னோட இன்னர் என்விரான்மெண்ட்டை வந்து எப்பவுமே வந்து அந்த ஒரு பர்டிகுலர் கோலை அச்சீவ் பண்றதுக்காக ஆப்டிமைஸ் பண்ணுவேன். ஆப்டிமைஸ் பண்றது என்னன்னா அதுக்காக தகவமைக்கிற மாதிரி. ஓகே, என்னோட என்விரான்மெண்ட் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாக நான் ஜங்க் ஃபுட்டாக வச்சிருக்கேன். ஆனால் எனக்கு வெயிட் லாஸ்க்கு கோல் இருக்குன்னா கண்டிப்பாக என்னோட ஃப்ரிட்ஜை ஒரு நாளைக்கு ஒரு 10 தடவை ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்னா அப்பெல்லாம் என்னோட சப்கான்ஷியஸ் பிரெயின் வந்து அந்த ஜங்க் ஃபுட் மேலே தான் கவனத்தை திருப்புது. ஸோ என்னோட இலக்குகள்ல நான் ஸ்டடியாக இருக்க முடியாது. கரெக்டாக என்னோட ஸ்டடி கோல் வச்சிருக்கேன், பட் எனக்காக ஒரு ப்ராப்பர் ஸ்டடி டேபிள் வச்சில்ல. அந்த ஸ்டடி டேபிளில் என்னோட ஃபோன், எனக்கு பெரிய டிஸ்ட்ராக்ஷனாக ஃபோன் இருக்கு அப்படின்னா அதை நான் எடுத்துகிட்டு போக மாட்டேன். இல்லை எனக்கு ஃபோனில் தான் என்னோட ரிசர்ச் ஒர்க்லாம் நான் பண்ணுறேன் அப்படின்னா நான் வந்து சில பர்டிகுலர் ஆப்ஸ்லேருந்து நான் லாக் அவுட் பண்ணிட்டு அதுலேருந்து நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் இல்லாமல் பார்த்துக்கிட்டு தான் நான் என்னோட ஸ்டடி டேபிளில் என்னோட ஃபோனை கொண்டு போய் உட்காருவேன். இந்த மாதிரி நீங்கள் டிசிப்ளின் பண்ணணும் உங்களையே. ஓகேவா? அடுத்த 4 மணி நேரத்துக்கு நான் வந்து எந்த டிஸ்டர்பன்ஸுமே இல்லாமல் நான் டைமர் செட் பண்ணிக்கிட்டு நான் இதில் ஒர்க் பண்ண போகிறேன்ட்டு உங்களோட டிஸ்ட்ராக்ஷன்ஸை தூக்கி தூர போட்டு நீங்கள் உங்களோட இலக்கில் ஃபோக்கஸ் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து அதை இது பண்ணுவீங்க. இது எல்லாமே என்ன, உங்களோட என்விரான்மெண்ட்டை நீங்கள் ஆப்டிமைஸ் பண்ணுறீங்க. உங்களுக்கு இன்னர் என்விரான்மெண்ட்டை எந்த அளவுக்கு ஆப்டிமைஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அவுட்டர் என்விரான்மெண்ட்டையும் நீங்கள் ஆப்டிமைஸ் பண்ணாதான் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். நீங்கள் ஸ்டடீஸோ ஸ்கில் டெவலப்மெண்ட்டோ எந்த ஒரு கோலை வச்சிருக்கீங்கன்னாலும் இந்த ஆப்டிமைசிங் your என்விரான்மெண்ட்ன்றது ஒரு கீ ஃபேக்டர் உங்களோட டிசிப்ளினை பயங்கரமாக வளர்த்துக்கிறதுக்கு. ஓகே, அண்ட் யா காய்ஸ், நம்மளோட டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நீங்கள் வந்து செப்டம்பர் ஸ்காலர்ஷிப்கான லிங்க் பார்ப்பீங்க. ஓகே, செப்டம்பர் ஸ்காலர்ஷிப் இப்போ போயிட்டு இருக்கு. நம்மளோட ஒரு ஒரு கோர்ஸ்க்குமே வந்து 500 ரூபாய் டிஸ்கவுண்ட் இருக்கு. ஸோ செப்டம்பர் ஸ்காலர்ஷிப்பை நீங்கள் இன்னும் அவைல் பண்ணிக்கலன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் grammar mastery, Viswaroopam, content writing mastery, English மாஸ்டரிலாம் join பண்ணுறதுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
நம்மளோட ரெகுலர் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு இந்த கோர்ஸ்லாம் வாங்கணும் எனக்கு அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நிறைய கோர்ஸ்களை 4-5 கோர்ஸ்களில் வந்து இணையறதுக்கு கூட வந்து நீங்கள் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு ஒரு கோர்ஸ்க்குமே உங்களுக்கு 500 ரூபாய் டிஸ்கவுண்ட் இருக்கு. டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இப்போதைக்கு நான் லிங்க் கொடுத்துருக்கேன். செப்டம்பர் ஸ்காலர்ஷிப் லிங்க் எல்லாம் வந்து நீங்கள் பார்க்க முடியும். அதை யூஸ் பண்ணி பே பண்ணிக்கோங்க நீங்கள் சேர விரும்புகிற கோர்ஸ்க்கு. அண்ட் நான் வந்து இந்த லைவ் முடிச்சுட்டு பின்டு காமெண்ட்லேயும் நான் வந்து அதை போட்டு விடுறேன். ஓகே, அண்ட் ஃபிஃப்த் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I teach what I learn. நான் வந்து என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னோட எல்ஜே ஃபேமிலிக்கு டீச் பண்ணுறது. எக்ஸ்க்ளூசிவாக மைண்ட் செட் சார்ந்த லெசன்ஸ் எல்லாமே, நான் ஸ்கில்ஸை சார்ந்த லெசன்ஸை நான் உங்களுக்கு டீச் பண்ணுறதை விட இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட் தொடர்பாக நான் நிறைய உங்களுக்கு டீச் பண்ணியிருக்கேன். எப்படி நான் வந்து புக்ஸ் படிக்கிறேன், ஏன் எப்போவுமே நான் புக்ஸை சூஸ் பண்ணுறேன், எப்படி அன்கான்ஷியஸ் அசிமுலேஷன் அப்படின்ற ப்ராசஸை நான் டெவலப் பண்ணேன், எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். 200-300 வீடியோஸ் பார்க்க முடியும் இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட்காக நம்மளோட சேனலில் நீங்கள். ஸோ கண்டிப்பாக பாருங்கள். அதெல்லாம் ஒரு தமிழ் மீடியம் மாணவியாக ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th வரைக்கும் படித்த ஒரு தமிழ் மீடியம் மாணவியாக நான் எப்படி என்னோட இங்கிலீஷை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டேன்னா அதுக்கான நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் ஃபாலோ பண்ணேன். அதெல்லாம் தான் இங்கிலீஷ் மாஸ்டரி கிராமர் மாஸ்டரில் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக கோர்சஸ் வேணும்னா அதுக்கு நீங்கள் போகலாம். அப்படி இல்லைனா கூட நம்மளோட சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்கும், அதெல்லாம் பாருங்கள். ஸோ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, என்னோட மைண்ட் செட் சார்ந்து நான் கற்றுக்கிற லெசன்ஸ் எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட உடனே உடனே டீச் பண்ணுவேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். போன மாதம்லாம் வந்து நான் உங்களுக்கு நிறைய வந்து மைண்ட் செட் சார்ந்த லெசன்ஸ்லாம் டீச் பண்ணுறேன் அப்படின்னா அதெல்லாம் நான் கற்றுக்கிட்டது. அண்ட் நான் ஒரு 7 டிப்ஸ் 10 டிப்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னா நான் ஆத்மார்த்தமாக கொடுப்பேன். என்னோட மெமரிக்குள்ளே ஸ்டோர் பண்ணியிருக்கோம், என்னோட ஜேர்னலில் எழுதி வச்சிருப்பேன். அந்த ஜேர்னலில் எழுதுறத எழுதி வச்சிருக்கேன் அப்படின்றதுக்காக அதை போய் நான் வந்து ரெஃபர் பண்ணுவேன்ட்டுலாம் இல்லை. நான் ஜேர்னலில் எழுதும் போதே என்னோட நோட் புக்கில் வந்து அதை நான் ரெக்கார்ட் பண்ணிடுற மாதிரி. ஸோ என்னோட பிரெயின்லேயும் அது ஒரு ஃபோல்டரில் போய் உட்காந்துக்கும். நான் வந்து இந்த ஒரு பர்டிகுலர் டாபிக் எனக்கு யூனிவர்ஸ் கொடுக்குதா, ஒரு டவுன்லோட் மாதிரி அதை அழகாக வந்து உட்காரும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட ஒரு 5 பாயிண்ட்ஸ் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்ட்டு நான் இன்னைக்கு எழுதி வச்சிருக்கேன் அப்படின்னா கூட அந்த 5 பாயிண்ட்ஸையும் நான் வந்து ஜஸ்ட் அந்த ஓவர்வியூ தான் எழுதி வச்சிருப்பேன். அண்ட் அந்த பாயிண்ட்டை பார்த்தாலே எனக்கு வந்து இப்போ நான் உங்களை ஒரு 20 மினிட்ஸோ இல்லை 2 ஹவர்ஸோ கூட என்கேஜ் பண்ணி பேச முடியும். அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் என்னோட பிரெயின் எனக்கு டேப் பண்ணி கொடுக்கும். யூனிவர்ஸ் வந்து ஒரு டவுன்லோட் மாதிரி எனக்கு கொடுத்துட்டே இருக்கும். ஓகே, அது எப்படி முடியுது அப்படின்னா நான் உங்களுக்கு டீச் பண்ணி டீச் பண்ணி டீச் பண்ணி வந்து பழகிருக்கேன். நான் சின்ன வயசுலலாம் வந்து ஸ்டடீஸில் நீங்கள் இப்போ ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு காம்படிட்டர் மாதிரி யாரையுமே ஃபீல் பண்ணாமல் நீங்கள் அடுத்தவங்களுக்கு டீச் பண்ண ஆரம்பிச்சிங்கனாலே உங்களுக்கு பயங்கர கிளாரிட்டி வரும். நான் சின்ன வயசுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ், காலேஜ் எல்லாத்துலேயும் வந்து ஸ்கூல் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது எல்லா லெசன்ஸையும் வந்து நான் படிக்கிறதெல்லாம் வந்து 4 பேருக்கு டீச் பண்ணுவேன். அப்போ வந்து இன்னும் ஆழமாக எனக்கு புரியும். அண்ட் என்னோட நாலேஜில் என்னெல்லாம் கேப் இருக்குது அப்படின்றது எனக்கு புரியும். இங்கெல்லாம் உனக்கே புரியல, ஸோ நீ இதை புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ட்டு நான் டீச்சர்ஸ் கிட்ட கிளாரிட்டி கேட்பேன். அவங்க கிட்ட வந்து கிளாரிஃபிகேஷன் வாங்கிப்பேன். அதை வந்து என்னோட ஃபெலோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு அவங்க கிட்டலாம் வந்து நான் டீச் பண்ணுவேன். அண்ட் அதே தான் இப்போ எல்ஜே ஃபேமிலியில் இங்கே யூடியூப்ல டீச் பண்ணிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்து நிறைய என்னோட அசென்ஷன், என்னோட க்ரோத் ஜேர்னியை தான் நான் வந்து மைண்ட் செட் சார்ந்த லெசன்ஸாக உங்களுக்கு டீச் பண்ணியிருக்கேன். செல்ஃப் டெவலப்மெண்ட் அப்படின்னு வரும்போது என்னோட செல்ஃப் டெவலப்மெண்ட்டை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன், ரைட்? இது எப்படி பண்ணலாம், அது எப்படி பண்ணலாம், ரிலேஷன்ஷிப்ஸ்ல நான் என்ன சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்றேன், அண்ட் பிஸ்னஸ்ல நான் என்ன சேலஞ்ச் ஃபேஸ் பண்றேன், ஒரு மார்க்கெட்டிங் வரும்போது என்ன சேலஞ்ச் ஃபேஸ் பண்றேன், என்னோட பர்சனல் டெவலப்மெண்ட் வரும்போது என்ன சேலஞ்ச் ஃபேஸ் பண்றேன், இந்த இமோஷனல் ஆஸ்பெக்ட்ஸ்ல நான் இதெல்லாம் லேர்ன் பண்ணிட்டு இருக்கேன், என்னோட கோல்ஸ்ல நான் எப்படி ஒர்க் பண்ணிட்டே இருக்கேன், ரைட்? எல்லாமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, என்னோட நாலேஜ்ல இருக்க அந்த கேப் எல்லாம் வந்து ஃபில் ஆகுது. எக்ஸ்க்ளூசிவா வந்து மேனிஃபெஸ்டேஷன் லெசன்ஸ்லாம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு திருப்பி அந்த வீடியோ கேட்கும்போது, ஓ இவ்வளவும் என்னோட சப்கான்ஷியஸ் உள்ள வச்சிருக்கா அப்படின்றது எனக்கே ஷாக்கிங்கா இருக்கும். நிறைய விஷயங்கள் வந்து ஒரு யூனிவர்ஸோட டவுன்லோடா ஒரு தான் நான் பேசிட்டு இருப்பேன். ஸோ இவ்வளோ விஷயமும் எனக்கு தெரியுமா அப்படின்றது எனக்கு ஆச்சரியமா இருக்கும். ஓகே பரவாயில்லப்பா, நம்மளுக்கு இவ்வளோ நாலேஜ் பேங்க் இருக்கு அப்படின்றதெல்லாம் வந்து எனக்கு திருப்பி இந்த வீடியோ பார்க்கும்போது தான் தெரியும். ஸோ இதெல்லாம் எப்படி எனக்கு உள்ள வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் லேர்ன் பண்ணதை டீச் பண்றேன். அண்ட் என்னோட நாலேஜ் கேப் இருக்கிறது எல்லாமே கூட என்னோட சப்கான்ஷியஸ் உங்ககிட்ட ஷேர் பண்றது மூலமா அதை வந்து ஃபில் பண்ணுது. நிறைய நேரங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்டு நானே அதுக்கு ஆன்சர்லாம் பண்ணிட்டு இருப்பேன்ல, லைவ்லயோ இல்ல ரெகுலர் வீடியோஸ்லயோ பார்க்கும்போது கூட உங்களுக்கு தெரியும், ரெகுலர் வீடியோஸ்லாம் மேக்ஸிமம் எடிட்டட் வெர்ஷன்ஸாக தான் உங்களுக்கு வரும். நான் கேள்வி கேட்டு அதுக்கான ஆன்சர் சொல்லிட்டே போயிட்டே இருப்பேன். அதெல்லாம் வந்து என்னோட நாலேஜ் கேப்ஸை நானே என்ன பண்றேன், ஃபில் பண்ணிட்டே, என்னோட பிரெயின் ஃபில் பண்ணிட்டே போயிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி. இது என்ன ஆகுதுன்னா எனக்கு இன்னும் ஃபாஸ்டர் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கொடுக்குது. ஸோ நீங்க ஏதோ ஒரு விஷயத்தை கத்துக்கிறீங்க அப்படின்னா உடனே அதை ஆக்ஷன்ல போடுறது மூலமா, உடனே உங்களோட ஜேர்னல்ல எழுதி வைக்கிறது மூலமா வந்து நீங்க இன்னொருத்தவங்களுக்கு என்னால டீச் பண்ண முடியலையே லாவண்யா, நான் என்ன பண்றது அப்படின் போது நீங்க வந்து என்ன பண்ணலாம், உடனே அந்த லெசனை ஆக்ஷன்ல போடுறது, நீங்க கத்துக்கிட்ட லெசனை ஒரு ஜேர்னல் பண்றது, உங்க குழந்தைங்களுக்கு இது இப்படிதான் நடந்துக்கணும், நீ இப்படிதான் ஆச்சு அப்படின்றத அவங்களுக்கு ஏத்த மாதிரி சொல்லி கொடுக்குறது. அதாவது உங்களோட கலீக்ஸ் ஒரு மாதிரி உங்களை முதுகுல குத்திட்டாங்க, பாலிடிக்ஸ் பண்ணிட்டாங்க, ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க அந்த சுச்சுவேஷனை எப்படி ஸ்கூல் டைம்ல ஃபேஸ் பண்ணுவாங்க, அந்த ஒரு ரிலேட்டபிள் எக்ஸாம்பிள் சொல்லி நீங்க சொல்லி கொடுக்கலாம். புரியுதா? நான் அதை தான் உங்களுக்கு செஞ்சுட்டு இருக்கேன். என் லைஃப்ல நடந்தது எக்ஸாக்டா உங்களுக்கு சொல்லலை அப்படின்னாலுமே ஒரு ரிலேட்டபிள் எக்ஸாம்பிளோட நான் உங்களுக்கு உங்க லைஃப்ல எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்றேன்ல. இப்போ ஒரு கொஸ்டின் அது என் மனசுக்குள்ள, ஓகே நீ ஒரு டீச்சர் அப்படின்ற ஸ்தானத்துல இருக்க, எஜுகேட்டரா இருக்க, நீங்க டீச் பண்ற, பட் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு இல்லையே உன்னோட எல்ஜே ஃபேமிலிக்கு அப்படின்னும் போது அவங்க எப்படி இதை அப்ளை பண்ணுவாங்க அப்படின்னும் போது என்னோட பிரெயின் ஒரு கொஸ்டின் கேட்குது, அதுக்கு நான் உங்களுக்கு ஃபில் பண்றேன். கரெக்டா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கும் நடக்கும். அண்ட் உங்களோட தாட் ப்ராசஸ் வந்து பயங்கர கிளியர் ஆகும், உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடைக்கும். உங்களோட திங்கிங் வந்து கிளியரா ஆகணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா நிறைய எழுத ஆரம்பிக்கணும். உங்களுக்குன்னு ஒரு நோட் புக், உங்களுக்குன்னு ஒரு ஜேர்னல் கண்டிப்பா வேணும். ஓகே, ஸோ நிறைய ஜேர்னலிங் பண்ணுங்க, நிறைய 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 ஜேர்னலிங் பண்ணுங்க. Lavanya Jayakumar ஜேர்னலிங்னு ஜஸ்ட் சர்ச் பண்ணுங்க. நம்மளோட யூடியூப் சேனலில் நிறைய ஜேர்னலிங் பற்றின ஐடியாஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட தாட்ஸ்க்கு வந்து ஒரு கிளாரிட்டி வேணும் அப்படின்னா உங்களோட தாட்ஸை மண்டைக்குள்ளே வச்சிருக்கிறதுக்கு பதிலாக பென் அண்ட் பேப்பரில் நீங்கள் அதை போடணும். ரைட்டா? ஸோ நான் உங்களுக்கு இன்னைக்கு 5 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கேன். என்னென்ன அந்த 5 பாயிண்ட்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி செப்டம்பர் ஸ்காலர்ஷிப் இப்போ போயிட்டு இருக்கு. ஒரு ஒரு கோர்ஸ்க்குமே 500 ரூபாய் டிஸ்கவுண்ட் இருக்கு. மறக்காம மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிடாம யூஸ் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ், பின் காமெண்ட்லாம் நீங்கள் டீட்டெயில்ஸ் பார்க்க முடியும். So focus on deliberate practice. ரேண்டமாக வந்து என்னென்னத்தையோ பண்ணிட்டு இருக்காம ஒரு விஷயம் எடுத்து அதில் ஃபுல் ஃபோக்கஸ் கொடுங்க. ரெண்டாவது, have your own lab and reverse engineer other success. உங்களோட ஓன் லேப் வச்சிருங்க, மற்றவங்களோட சக்ஸஸை ரிவர்ஸ் இன்ஜினியர் பண்ணுங்க. மூன்றாவது, growth mind set. I believe in my abilities அப்படின்றத நம்புங்க. My abilities are keep on developing அப்படின்றத நம்பி இறங்குங்க, ரெசிலியண்டா இருங்க. நான்காவது, டிசிப்ளின் is the key. உங்களோட என்விரான்மெண்ட்டை ஆப்டிமைஸ் பண்ணுங்க. உங்களோட இன்னர் என்விரான்மெண்ட், அவுட்டர் என்விரான்மெண்ட் ரெண்டுமே வந்து ஆப்டிமைஸ் ஆகும்போது உங்களுக்கு வந்து டிசிப்ளின் இருக்கும். ஐந்தாவது பார்த்தீங்கன்னா, நீங்க டீச் பண்ணும்போது நீங்க லேர்ன் பண்றீங்க. ஸோ டீச்சிங் அப்படின்றது உங்களை சுத்தி இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்க பசங்களுக்கு நீங்க டீச் பண்ணலாம். இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஜேர்னல் வச்சுக்கிட்டு நீங்க கத்துக்கிட்ட லெசன்ஸ்லாம் அதில் போடலாம். ஸோ இன்னும் ஆழமா உங்களுக்குள்ள இறங்கும். அண்ட் உங்களுக்கு நாலேஜ்ல ஏதாவது கேப் இருந்ததுன்னா அப்படின்னா அது உங்களோட பிரெயினே கேள்விகள் கேட்டு ஃபில் பண்ணி தரும். ஓகே, எல்லாருக்குமே புரிஞ்சுதா? இந்த 5 பாயிண்ட்ஸுமே வந்து நான் பின்னு காமெண்ட்டாகவும் கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு இமீடியட்டாக ரெஃபர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளோட எல்ஜே ஃபேமிலியில் எல்ஜே ஃபேமிலிக்காக எக்ஸ்க்ளூசிவாக செப்டம்பர் ஸ்காலர்ஷிப் போயிட்டு இருக்கு. 500 ரூபாய் டிஸ்கவுண்ட் இருக்கு ஒரு ஒரு கோர்ஸ்க்குமே. மறக்காம யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஏதாவது கேள்விகள் இந்த சப்ஜெக்ட் பற்றி இருந்ததுன்னா, இல்லை வேற ஏதாவது இந்த பர்டிகுலர் டாபிக் பற்றி நம்ம வீடியோ பண்ணணும் அப்படின்னாலும் எனக்கு விட்டுட்டு போங்க. கண்டிப்பாக அதெல்லாம் நான் செக் பண்ணுறேன். ஒரு காமெண்ட்டாக விட்டுட்டு போங்க. ஸோ that நான் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு நான் ஃபியூச்சரில் உங்களுக்கு அந்த டாபிக்ஸ் எல்லாம் ஷேர் பண்ண முடியும். Thank you guys.